கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வடவள்ளி என்ற சிறிய கிராமத்தில் தென்னந்தோப்புகளுக்கும் வயல்களுக்கும் நடுவே ஒரு சிறிய வீடு இருந்தது. அங்கு அனிதா என்ற பெண் தன் தாத்தா முத்தையாவுடன் வசித்து வந்தாள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அனிதாவின் அப்பாவும் அம்மாவும் ஒரு வாகன விபத்தில் இறந்துவிட்டனர். அதன் பிறகு முத்தையா அவளை தன் மகளைப் போல வளர்த்தார். எழுபது வயதான முத்தையா கிராமத்தில் மெக்கானிக் தாத்தா என்று அழைக்கப்பட்டார். பழைய சைக்கிள்களையும் வீட்டு உபகரணங்களையும் பழுது பார்த்து வாழ்க்கை நடத்தினார். பணம் குறைவாக இருந்தாலும் மக்கள் சில நேரங்களில் அரிசி, காய்கறிகள் அல்லது பழங்கள் கொடுப்பார்கள். பதினைந்து வயதான அனிதா அமைதியான பெண்ணாக இருந்தாள். கிராமத்தில் உள்ள அரசுப் பள்ளியில் படித்து வந்த அவள் காலையில் வகுப்புக்குச் சென்று மதியத்திற்குப் பிறகு முத்தையாவுக்கு வீட்டு வேலைகளில் உதவுவாள். அவளுக்கு நண்பர்கள் குறைவு. பெரும்பாலான நேரங்களை அவள் தன் அறையில் புத்தகம் படித்தோ எழுதியோ செலவழித்தாள். ஞாயிற்றுக்கிழமைகளில் முத்தையாவுடன் அருகிலுள்ள சந்தைக்குச் செல்வாள். அங்கு அவர்கள் காய்கறிகளோ மற்ற பொருட்களோ வாங்குவார்கள். அனிதாவையோ முத்தையாவையோ யாரும் சந்தேகிக்கவில்லை. எல்லோருக்கும் முத்தையா ஒரு நல்ல மனிதர். ஒரு செவ்வாய்க்கிழமை பள்ளியில் விளையாட்டு வகுப்பின் போது அனிதா திடீரென மயங்கி விழுந்தாள். ஆசிரியருக்கு அது வெறும் சோர்வு என்று தோன்றியது. ஆனால் அவளை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது மருத்துவர் ஒரு அதிர்ச்சியான தகவலைச் சொன்னார். அனிதா ஆறு மாத கர்ப்பிணி. முத்தையாவிடம் மருத்துவர் கேட்டார், இது உனக்குத் தெரியுமா? முத்தையா திகைத்துப் போனார். என்ன சொல்கிறாய்? அவள் இன்னும் குழந்தைதானே? அவரது முகம் வெளுத்துப் போனது. மருத்துவமனையிலிருந்து குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவை அழைத்தார்கள். ஒரு மணி நேரத்திற்குள் போலீஸ் வீட்டிற்கு வந்தது. அனிதாவை ஒரு அறைக்கு மாற்றி முத்தையாவை விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். கிராமத்தில் செய்தி பரவியது. முத்தையா தன் பேத்தியை கர்ப்பிணியாக்கி விட்டான். மக்கள் அவரை நல்ல மனிதர் என்று அழைத்திருந்தாலும் இப்போது அவரைப் பற்றி மோசமான கதைகள் பேசினார்கள். காவல் நிலையத்தில் முத்தையாவிடம் கடுமையான கேள்விகள் கேட்கப்பட்டன. எப்படி இப்படி செய்யத் தோன்றியது? அவர் எதுவும் புரியாமல் உட்கார்ந்திருந்தார். சில காகிதங்களில் கையெழுத்திடச் சொன்னார்கள். ஆனால் அவரால் படிக்கக்கூட முடியவில்லை. அனிதா ஒரு குளிர்ந்த அறையில் ஒரு போர்வையை போர்த்தியபடி உட்கார்ந்திருந்தாள். போலீஸ் கேட்டது, யார் செய்தது? உன் தாத்தாவா? அனிதா அழுது கொண்டே சொன்னாள், நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அனிதா ஒரு ரகசியத்தை மறைத்திருந்தாள். அவள் தன் வகுப்புத் தோழன் விக்னேஷை பதினாறு வயது காதலித்தாள். ஒரு வருடமாக அவர்கள் ரகசியமாக சந்தித்து வந்தார்கள். கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு பழைய தோட்டத்திலோ, சினிமா தியேட்டருக்கு பின்னாலோ, பள்ளிக்கு அருகிலுள்ள உடைந்த கிடங்கிலோ சந்தித்தார்கள். விக்னேஷ் ஒரு நல்ல எதிர்காலத்தை வாக்குறுதியளித்திருந்தான். நாம் ஒன்றாக வாழ்வோம், புதிய தொடக்கம் உருவாக்குவோம் என்று சொன்னான். அனிதா அவனை நம்பினாள். அதனால் மௌனமாக இருந்தாள். ஆனால் ஒரு நாள் விக்னேஷின் அம்மா அவன் போனில் அனிதாவுடனான செய்திகளைக் கண்டார். யாரும் தெரியக்கூடாது, குழந்தை பிறந்தால் நம்மை பிரிக்க யாராலும் முடியாது என்று ஒரு செய்தி அதிர்ச்சியுடன் படித்தார்கள். அவர்கள் போனை எடுத்து காவல் நிலையத்திற்குச் சென்றார்கள். என் மகன்தான், ஆனால் ஒரு நிரபராதியின் வாழ்க்கையை அழிக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். போலீஸ் அனிதாவை மீண்டும் அழைத்தது. இம்முறை அவர்கள் கனிவாகப் பேசினார்கள். விக்னேஷின் செய்திகளைக் காட்டினார்கள். உன் தாத்தா இல்லை, விக்னேஷ் தானே? அனிதா அழுதாள். நான் விக்னேஷை காப்பாற்ற முயன்றேன். அவனை சிறையில் அடைப்பார்கள் என்று பயந்தேன். நான் அவனை காதலித்தேன் என்று சொன்னாள். அனிதாவின் வார்த்தைகளும் விக்னேஷின் போனில் உள்ள ஆதாரங்களும் பார்த்தபின் போலீஸ் முத்தையாவை விடுவித்தது. ஒரு நாள் சிறையில் இருந்த முத்தையாவிடம் போலீஸ் வந்து சொன்னது, நீ போகலாம், உன் பேத்திக்கு இதில் எந்த பங்கும் இல்லை. முத்தையா கேட்டார், அனிதா நல்லா இருக்காளா? அவர்கள் சொன்னார்கள், அவள் பாதுகாப்பாக இருக்கிறாள். மறுநாள் அனிதா முத்தையாவை கட்டிப்பிடித்தாள். மன்னிச்சிடு தாத்தா, நான் யாரையும் கஷ்டப்படுத்த நினைக்கல. முத்தையா எதுவும் சொல்லவில்லை. அவள் தலையில் கை வைத்தார். அவரது மனதில் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருந்தது. அனிதாவின் கதை கிராமத்தில் செய்தியானது. மக்கள் முத்தையாவைப் பற்றி மோசமாக பேசினார்கள். சிலர், நாங்கள் எப்போதும் அவனை சந்தேகித்தோம் என்று சொன்னார்கள். முத்தையாவுக்கு கிராமத்தில் தொடர முடியாது என்று தோன்றியது. அவர் அனிதாவிடம் சொன்னார், நாம் வேறு எங்காவது போவோம், புதிய தொடக்கம் வேண்டும். அனிதா அதிர்ந்தாள். உன் வீட்டை விட்டு போவியா? முத்தையா சொன்னார், வீடு சுவர்கள் இல்லை, உன் மகிழ்ச்சிதான். ஒரு தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் அவர்கள் மதுரையில் உள்ள ஒரு சிறிய பட்டணத்திற்கு மாறினார்கள். அங்கு ஒரு சிறிய வாடகை வீடு எடுத்தார்கள். அனிதாவுக்கு ஒரு சிறப்பு பள்ளியில் படிப்பு தொடர்ந்தது. மருத்துவ மையம் அவளுக்கு கர்ப்பிணிகளுக்கான பராமரிப்பு அளித்தது. அனிதா சில சமயங்களில் புன்னகைத்தாள். ஆனால் அவள் மனதில் விக்னேஷை பற்றிய நினைவுகள் இருந்தன. ஒரு நாள் மருத்துவ மையத்திற்கு வெளியே அனிதா ஒரு பரிச்சயமான முகத்தைக் கண்டாள். விக்னேஷ்! அவன் அவளை பார்த்து, உன்னை எங்கெங்கோ தேடினேன். அனிதா அதிர்ந்தாள். நீ எதுக்கு வந்த? விக்னேஷ் சொன்னான், உன்னை விட்டு வாழ முடியல. என் போனை எடுத்துட்டாங்க. என்னை வேறு பள்ளிக்கு மாற்றினாங்க.
ஆனால் அவன் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தைச் சொன்னான். என் புதிய பள்ளியில் ஒரு பெண் கர்ப்பிணி, அவள் நான் தான் காரணம் என்று சொல்கிறாள். அனிதாவின் இதயம் உடைந்தது. உன் எதிர்காலம் அழிந்தாலும் இனி நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று சொன்னாள். உன் செயல்களுக்கு பொறுப்பு ஏத்துக்க. அவள் வீட்டிற்கு திரும்பினாள். விக்னேஷின் வருகை அவளை உலுக்கியது. ஆனால் அவள் முத்தையாவிடம் எதுவும் சொல்லவில்லை. முத்தையா அவள் முகத்தில் மாற்றத்தைக் கண்டார். ஒரு இரவு அவர் கேட்டார், நீ விக்னேஷை பார்த்தியா? அனிதா எல்லாவற்றையும் சொன்னாள். முத்தையா சொன்னார், உன் நன்மைதான் முதலில், எல்லாரையும் காப்பாற்ற வேண்டாம். பின்னர் போலீஸ் அனிதாவை மீண்டும் அழைத்தது. விக்னேஷின் புதிய வழக்கு பற்றி அவர்களுக்கு அனிதாவின் வார்த்தைகள் தேவைப்பட்டன. விக்னேஷ் என்னை துன்புறுத்தவில்லை, ஆனால் அவன் பொறுப்பை புரிந்து கொள்ளவில்லை என்று அனிதா சொன்னாள். பிரசவ நேரம் நெருங்கியது. ஒரு இரவு அனிதாவுக்கு வலி தொடங்கியது. முத்தையா அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். மணி நேரங்களுக்குப் பிறகு மருத்துவர் வந்தார். ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் அனிதா, அவள் எங்களை விட்டுப் போய்விட்டாள். முத்தையா எதுவும் சொல்லவில்லை. அவர் குழந்தையை பார்த்தார். உன் பெயர் நந்தினி என்று முணுமுணுத்தார். முத்தையா நந்தினியை தன் மகளைப் போல வளர்த்தார். விக்னேஷ் ஒருபோதும் வரவில்லை. நந்தினி வளர்ந்தபோது அவள் கேள்விகள் கேட்டாள். என் அம்மா யார்? முத்தையா சொன்னார். உன் அம்மா ஒரு நல்ல பெண்ணாக இருந்தாள். உன்னை பெற்றபோது இறந்து விட்டாள். உன் அப்பா, அவன் உன் அம்மாவின் ஒரு கண்ணீரைக் கூட தகுதியாக இல்லை. நந்தினி இருபது வயதில் மதுரையில் உள்ள ஒரு கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் படித்தாள். அவள் எழுத்தாளராக வேண்டும் என்று கனவு கண்டாள். ஒரு நாள் ஒரு புத்தகக் கடையில் ஐம்பது வயதான ஒரு மனிதன் அவளை பார்த்தான். உன் பெயர் நந்தினியா என்று கேட்டான். நான் உன் அப்பா. நந்தினி அதிர்ந்தாள். அவனை அறைய வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவள் அமைதியாகச் சொன்னாள். இருபது வருடம் கழித்து வந்து பேசுறியா? விக்னேஷ் தன் பயத்தையும் வருத்தத்தையும் பற்றி பேசினான். உன் மனதில் இடம் கேட்கவில்லை. ஆனால் என் வீட்டில் உனக்கு ஒரு அறை உள்ளது என்று சொன்னான். நந்தினி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவனது முகவரியை எடுத்துக்கொண்டாள். அதே வாரம் முத்தையா தூக்கத்தில் இறந்தார். நந்தினி அவரை வருத்தத்துடன் வழியனுப்பினாள். பின்னர் அவள் விக்னேஷின் வீட்டிற்குச் சென்றாள். உன் அன்புக்காக இல்லை, நான் தனியாக இருக்க விரும்பவில்லை என்று சொன்னாள். அங்கு அவள் தன் கதையை எழுதத் தொடங்கினாள். ஒரு பெண்ணின் கதை. வலியில் பிறந்தவள், தாத்தாவால் வளர்க்கப்பட்டவள், இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு தந்தையைச் சந்தித்தவள்.